விதைத்து_கொண்டே_இரு, விளைந்தால்_மரம், இல்லையேல் உரம். சித்தர்_கதை. ஒரு சீடன் சித்தரிடம் வந்து கேட்டான். சுவாமி, நான் ஜபம் செய்கிறேன், தியானம் செய்கிறேன். ஆனா வாழ்க்கையில எந்த மாற்றமும் தெரியலையே. சித்தர் அமைதியாக அவனை தோட்டத்துக்கு அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு இடத்தில் விதை போட்டுக் கொண்டே இருந்தார். சீடன் கேட்டான். சுவாமி, எல்லா விதையும் முளைக்குமா? சித்தர் சிரித்தார். இல்லை. சில விதை மரமாவும், சில விதை மண்ணோடே கலந்து போய் உரமாவும். சீடன் குழம்பினான். அப்படின்னா முளைக்காத விதை வீணா? சித்தர் சொன்னார். இல்லை, முளைக்காத விதைதான் அடுத்த மரத்துக்கு சக்தி தரும் உரம். பின்னர் சித்தர் அர்த்தம் சொன்னார். நீ செய்யும் நல்ல செயல் உடனே பலன் தரலாமா இல்லையா? அது வீணல்ல. என்று புரியாத தியானம், தவம், சேவை நாளைக்கு உன் உள்ளத்தை வளமாக்கும். சில முயற்சி விளைச்சல் தரும். சில முயற்சி ஞானத்திற்கு உரம் ஆகும். விளைந்தால் மரம் உலகம் காணும். இல்லையேல் உரம், உன் ஆன்மா வளரும். சீடன் தலை வணங்கினான். அவன் இனி பலன் பார்த்து அல்ல, நம்பிக்கையோடு விதைப்பதையே தனது வழியாக்கினான். சித்தர் சொல்லும் வாழ்வு பாடம்: முயற்சியை நிறுத்தாதே. தோல்வி என்று நினைப்பது கூட பயணம்தான். ஆன்மீகத்தில் எதுவும் வீணாகாது.